எல்லோருக்கும் வணக்கம். நான் நான் Madras Monk Athisha. இன்றைக்கி தேதி பத்தொம்போது ஜன ஜனவரி, சண்டே. ஸோ சண்டே அப்படின்னாலே ஒரு மாதிரி ரொம்ப ரிலாக்ஸ்டான ஒரு டே. எனக்கும் மைண்ட் வந்து அப்படி தான் ரிலாக்ஸ்டாக தான் இருக்குது. இத்தனைக்கும் எனக்கு ஏழு நாளும் சண்டே தான். ஃப்ரீலான்ஸ் பண்ணுறவங்களுக்கு டெய்லியுமே சண்டே ஃபீல் தான் இருக்கும். எனக்கு சம்டேஸ் என்ன இன்றைக்கி டே அப்படிங்கிறது கூட மறந்து போயிடும். ஆனால் டெய்லியும் வேலை பார்க்குறவங்க இருக்காங்க இல்லையா, நைன் டு ஃபைவ்ல இருக்கிறவங்களுக்கு வந்து சண்டே தான் ஒரு ரிலாக்ஸிங்கான டே. ஸோ இன்றைக்கி உங்களோட ரிலாக்ஸான டே பொறுமையாக ஸ்டார்ட் பண்ணுங்கள், நல்லா என்ஜாய் பண்ணுங்கள் இந்த டேவை. இன்றைக்கி வந்து நான் முதல்ல எல்லாருக்கும் நன்றி. தொடர்ச்சியாக நீங்கள் வந்து எனக்கு கொடுக்குற சப்போர்ட் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது தொடர்ச்சியாக இயங்குறதுக்கு. ஏன்னா நான் வந்து எந்த ஐடியாவும் இல்லாமல் இந்த பாட்காஸ்ட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் எப்படி இதை கொண்டு போக போகிறோம், என்ன பண்ண போகிறோன்னு. பட் ஆனால் ரொம்ப ஒரு சின்ன மினிமலான ஒரு ஆடியன்ஸ் வந்து நமக்கு ஃபார்ம் ஆகியிருக்காங்க. அவங்க தொடர்ச்சியாக இதை டெய்லியும் கேட்குறாங்க அப்படிங்கிறதே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அந்த மினிமல் ஆடியன்ஸ்க்காக தினமும் நான் பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். அவங்களுக்காக நான் தொடர்ச்சியாக பேசவும் செய்ய போகிறேன். என்னென்னா ஸ்பாட்டிஃபைல தினமும் பாட்காஸ்ட் பண்ணுறதுனால நமக்கு பணம்லாம் கிடைக்காது, லைக்ஸும் கிடைக்காது. அப்புறம் என்ன தான் கிடைக்கும் அப்படின்னா ஒன்றுமே கிடைக்காது. பாட்காஸ்ட் பண்ணால் ஸ்பாட்டிஃபைல, ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, பாட்காஸ்ட் பண்ணி நீ நிறையா பணம் சம்பாதிக்கலான்னு இருக்கியான்னு. ஒரு ரூபா கூட கிடைக்காது. பாட்காஸ்ட் பண்ணால், அதாவது ஃபேஸ்புக்கில் ஸ்டேட்டஸ் போட்டால் லைக்காவது கிடைக்கும், ட்விட்டரில் ஏதோ ஒரு லைக்கு ரீட்வீட் அது மாதிரி நடக்கும். ஸ்பாட்டிஃபைல வந்து இது எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து மானிட்டைஸும் பண்ண முடியாது. இந்தியாவில் வந்து என் பாட்காஸ்ட்டுக்கு மானிட்டைசேஷன் கிடையாது. அதனால் என்ன ஆகுதுன்னா, நான் வந்து வாழ்க்கையில் முத முறையாக ஒரு வேலையை ஜீரோ எதிர்பார்ப்போட பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். இதில் வந்து நமக்கு எதுவுமே கிடைக்காது. ஆனால் நான் தினமும் இதை செஞ்சுக்கிட்டே இருக்க போகிறேன், என்னோடய ஆத்ம திருப்திக்காக நான் இதை செஞ்சுக்கிட்டே இருக்க போகிறேன் அப்படின்னு ஒரு விஷயத்தை நான் வந்து இன்றைக்கி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா ஒரு எந்த ஹேபிட்டாக இருந்தாலும் அதை புதுசாக நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தாலும் நமக்கு வந்து இந்த ரிவார்டிங் சிஸ்டம் வந்து ரொம்ப முக்கியம். இல்லைன்னா உங்களால் அது ரொம்ப நாளைக்கு பண்ணவே முடியாது. ரிவார்டிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து டெய்லியும் ஒரு நல்ல பழக்கத்தை உருவாக்கிக்கணும் அப்படின்னா ரிவார்டிங் வந்து அதில் ரொம்ப முக்கியமான இதை ப்ளே பண்ணும். எப்படின்னா, நீங்கள் இப்போது டெய்லியும் வாக்கிங் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களோட எய்ம் வந்து என்னோடய எடை குறையணும் அப்படின்னு இருக்குன்னா அட்லீஸ்ட் ஒரு ஒரு கிலோவாவது மாதத்துக்கு குறையணும். அது கூட குறையலைன்னா நீங்கள் அடுத்த மாதத்துலேருந்து வாக்கிங் போக மாட்டீங்க. அப்போது அந்த ரிவார்டிங் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது. நம்ம வந்து இப்போ ஒன்று ஒரு பாட்டு பாடுறோம், ஒரு நாலு பேர் நல்லா இருக்குன்னாவது சொல்லணும் இல்லையா? அப்போது இந்த ரிவார்டிங்காக ரிவார்டிங் தான் எந்த நல்ல பழக்கத்தையும் ஒரு புது ஹேபிட்டையும் நமக்குள்ளே உருவாக்குறதுக்கான ஒரு முக்கியமான டூல். ஸோ நீங்கள் ஏதாவது புது பழக்கத்தை உருவாக்கிக்கிறதா இருந்தால் அந்த ரிவார்டிங்கை வந்து ப்ராப்பராக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரிவார்டிங் இல்லைன்னா நிச்சயமாக அந்த புது பழக்கத்தை நம்மளால் தொடங்கவே முடியாது. அதனால தான் இப்போ ஜனவரி ஒன்றுக்கு வந்து நம்ம நிறைய புது பழக்கம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருப்போம். இன்றைக்கி பத்தொம்போதாம் தேதி, அதில் பாதி வந்து நேரம் கழண்டுட்டு போயிருக்கோம். பட் எனக்கு வந்து இந்த ஸ்பாட்டிஃபைல வந்து எந்த ரிவார்டும் இல்லை. நீங்கள் அதிகபட்சமாக எனக்கு வந்து ஃபாலோ கொடுக்கலாம், அப்புறம் எனக்கு ரேட்டிங் போடலாம். அந்த ரேட்டிங்கும் எங்கே இருக்குன்னு கூட உங்களால் கண்டுபிடிக்கவே முடியாத மாதிரி அவன் வச்சுருக்கான். அதனால் இப்போ நான் சில ஸ்பாட்டிஃபை பாட்காஸ்ட் பண்ணுறவங்ககிட்ட கேட்டப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து உங்களோட யூபிஐ ஐடி வந்து டிஸ்கிரிப்ஷனில் போட்டுருங்க, அப்போ இவங்க கேட்குறவங்க வந்து பணம் அனுப்புவாங்க. இது வந்து உலகம் முழுக்க பாட்காஸ்டர்ஸ் வந்து ஸ்பாட்டிஃபைல பண்ணக்கூடிய ஒரு நடைமுறை. என்னென்னா, அவங்களா விரும்பி இப்போது தெருவில் நின்று பாட்டெல்லாம் பாடிட்டுருப்பாங்கல்ல, ஃபாரின்லலாம் பார்த்தோம்னா ரோட்லேயே உட்காந்து புல்லாங்குழல் வாசிப்பாங்க, கிட்டார் வாசிப்பாங்க, பாட்டு பாடுவாங்க, ஏதாவது டான்ஸ் கின்ஸ் ஆடிட்டுருப்பாங்க. அப்போது அங்கே வேடிக்கை பார்க்குறவங்க ஏதோ ஒரு பணம் கொடுத்துட்டு போவாங்க. கிட்டத்தட்ட இன்றைக்கி பாட்காஸ்டர்ஸ் வந்து அந்த மாதிரியான ஒரு சூழலில் தான் இருக்காங்க. அப்போது இந்த தம் தமிழ்நாட்டில் இந்தியாலேயும் கூட அந்த மாதிரி யூபிஐ ஐடி போடுறாங்க, அதாவது கூகுள் பே இந்த மாதிரி ஐடி. அது போட்டதுக்கப்புறம் அதில் வந்து விருப்பப்பட்டு பணம்லாம் கொடுக்குறவங்களும் இருக்காங்க. ஸோ இதுதான் இப்போதைக்கு ஸ்பாட்டிஃபையோட நிலமை. ஸோ அதனால் ரிவார்டே எதிர்பார்க்காம ஒரு வேலையை நம்மளால் தொடர்ச்சியாக எவ்வளோ நாள் செய்ய முடியும்? ஏன்னா இதில் சம்பளம் கிடையாது, அமௌண்ட் கிடையாது, பாராட்டு கிடையாது, லைக்ஸ் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனால் சில நேரத்தில் நம்ம வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எந்த ரிவார்டும் இல்லாமல் சில வேலைகளை வந்து செய்யும்போது அது நம்ம ஆன்மாவுக்கு ஒரு திருப்தியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். லைக் நம்ம வந்து குழந்தைங்களுக்கு காட்டுற அன்புன்னு வச்சுக்குவோம். நம்ம வந்து அது அதுக்கு வந்து எந்த ரிவார்டும் நமக்கு திருப்பி கிடைக்காது. நம்ம ரொம்ப ஹாப்பியாக அந்த விஷயத்தை செய்வோம். நமக்கு எந் நமக்கு திருப்பி உதவி செய்யவே முடியாதவங்களுக்கு செய்யக்கூடிய உதவியை கூட நம்ம அப்படி நினைக்கலாம். ஏன்னா அதில் நமக்கு எந்த ரிவார்டும் கிடைக்காது. மேபி நம்ம வந்து நம்மளை பற்றின ஒரு உயர்வான எண்ணம் தான் அதில் ரிவார்டாக இருக்கலாம். ஆனால் சில நேரங்களில் நம்ம ரிவார்டை எதிர்பார்க்காம எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்யக்கூடிய வேலைகள் வந்து நம்ம ஆன்மாவுக்கு ஒரு நல்ல அமைதியையும் ஒரு திருப்தியையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நம்ம எல்லாருமே லைஃப்பில் இன்றைக்கி செய்கிற எல்லா வேலைக்கும் ஏதோ ஒரு ரிவார்டை எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஏதோ ஒரு வகையில் அதுக்கு வந்து ஏதோ ஒரு பலன் நம்ம கிடைக்கணும்னு நினைக்கிறோம். அன்பு காட்டுறதுல கூட இன்றைக்கி வந்து பல திட்டங்கள் மறை மறைந்து இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடிய ஒரு காலத்தில் இருக்கோம். ஏன்னா நம்மக்கிட்ட யாராவது ரொம்ப அன்பு காட்டினாங்கன்னா எதுக்காக இவங்க அன்பு காட்டுறாங்க, ஏதாவது பிளான் இருக்குமோ அப்படின்னு ஒரு சந்தேகத்துக்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு காலத்தில் தான் நம்ம எல்லாருமே இருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு காலத்தில் எதையும் எதிர்பார்க்காம ஒரு விஷயத்தை செய்கிறது அப்படிங்கிறது இருக்குல்ல, எதையும் எக்ஸ்பெக்ட் பண்ணிக்காமல் செய்கிறது அப்படிங்கிறது சம்டைம்ஸ் நமக்கு தேவையாக இருக்கோ அப்படின்னு எனக்கு தோணுது. இதில் உங்களுக்கு மாற்று கருத்துக்கள் இருக்கலாம். ஆனால் அது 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 முக்கியம். சம்டைம்ஸ் நம்ம இப்போ போய் கிரிக்கெட் விளையாடுறோம்னு வச்சுக்கோங்க, வார வாரம் சண்டேன்றதுனால கிரிக்கெட்டை பற்றி பேசுகிறேன். சண்டே ஆச்சுன்னா கிரிக்கெட் விளையாட போவாங்க. இப்போல்லாம் நைன்டிஸ் கிட்ஸு அடல்ட்ஸ் எல்லாம் கூட டர்ஃப் மாதிரி இடத்துலலாம் காசு கட்டி வாரத்துக்கு ஒரு நாளாச்சும் போய் ஹாப்பியாக விளையாடுறாங்க. அப்போ அவங்களுக்கு அது விளையாடும் போது என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு மன சந்தோஷம், அவ்வளோதான். அதனால வந்து அவங்களுக்கு வேறு எதுவும் கிடைக்காது. அவங்க ஒன்றும் நாளைக்கே போய் கோலி கூட இந்தியன் டீமுக்கு ஆட போகிறது கிடையாது. பட் ஆனால் அப்புறம் அவங்க வந்து அது அது வந்து அவங்களுக்கு எந்த வகையிலையுமே ப பயனில்லாத ஒன்றா தான் இருக்கும். ஆனால் ஒரு மனசுக்கு ஒரு மகிழ்ச்சியாக ஒரு விஷயம் அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்சி நம்ம செய்கிறோம்ல, அந்த மாதிரி நம்ம எல்லாருக்குமே ஒரு ரிவார்ட்லெஸ் ஹேபிட் ஒன்று இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அது வந்து ரிவார்ட்லெஸ் ஹேபிட்னா நம்ம மனசுக்கு சந்தோஷத்தை மட்டும் கொடுக்கறது, நம்ம மனசுக்கு ஒரு திருப்தியை மட்டும் கொடுக்கறது, நம்ம மனசுக்கு ஒரு அமைதியை மட்டும் கொடுக்கறது அப்படின்னு ஒரு ஹாபி நம்ம வச்சுக்கிறது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து படம் வரையலாம், ஸ்மூலில் போய் பாட்டு பாடலாம், இல்லை ஸ்மூல்னு ஒரு ஆப் இருக்குது, ஸ்மூல்ன்ற ஆப்பில் போய் நம்ம பாட்டு பாடிட்டுருக்கலாம், இல்லை சும்மா உட்காந்து வேடிக்கை பார்க்கலாம், இயற்கையை ரசிக்கலாம், ஸ்டார் கேசிங் பண்ணலாம். ஸ்டார் பா அதாவது நட்சத்திரங்களை பார்க்குறது கூட ஒரு நல்ல ஹாபி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நட்சத்திரங்களை பார்க்கும்போது நம்ம இயற்கையோட ரொம்ப நெருக்கமாக உணர்வோம் அப்படிங்கிறாங்க. நட்சத்திரங்களை உட்காந்து பார்க்குறது கூட ஒரு நல்ல ஹாபி தான்னா அது அதை பார்க்குறதுனால நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ஒரு மனசு சந்தோஷம், ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கும், அவ்வளோதான். ஸோ இன்றைக்கி எல்லாத்தையும் ரிவார்டு அப்படின்னாலே நம்ம பொருள் சார்ந்து, ஏதோ ஒரு முன்னேற்றம் சார்ந்து அப்படி தான் நம்ம யோசிக்கிறோம். நம்ம மகிழ்ச்சி சார்ந்த, நம்மளுடைய மன திருப்தி சார்ந்த, அமைதி சார்ந்த வேலைகளை நம்ம செய்கிறோமா அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் நோட் பண்ணி பார்க்கணும். அது ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம இன்றைக்கி வந்து அதுதான் நம்ம லைஃப்லேருந்து ரொம்ப மிஸ் ஆகுது. நம்ம வந்து நம்ம மனசுக்கு பிடிச்சதை எந்த ஒரு ரிவார்டும் இல்லாமல் செய்கிறோமா? இப்போ இந்த கிரிக்கெட் பற்றி சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி எனக்கு இது பிடிச்சிருக்கு, இதனால எனக்கு எதுவுமே கிடைக்காது, ஆனால் நான் ரொம்ப சந்தோஷம், எனக்கு இது செய்கிறதுல ரொம்ப சந்தோஷம் இருக்குது அப்படிங்கிறது இருக்குல்ல, அதை வந்து நம்ம நிறைய செய்ய ஆரம்பிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம எதுக்கு வாழ்கிறோம் அப்படிங்கிற மீனிங் வந்து அங்கே கிடைக்குமோ அப்படின்னு எனக்கு தோணுது. பெரும்பாலான நேரத்தில் நம்ம செய்கிற பல செயல்களுக்கு மீனிங்கே இருக்கிறதில்ல. நம்ம ஒரு வேலைக்கு போவோம், ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருப்போம், அந்த வேலைக்கு என்ன மீனிங்னே நமக்கு தெரியாது, வெறும் பணம் சம்பாதிக்கிறதா தான் இருக்கும். நம்ம ஒரு வாழ்க்கைக்குள்ளே இருப்போம், தினமும் அந்த ரொட்டீன்குள்ளே மாட்டிக்கிட்டு இருப்போம், அதுக்கு ஏதாவது மீனிங் இருக்கான்னா எதுவுமே இருக்காது. நம்ம ஏன் இதை திரும்ப திரும்ப டெய்லி டெய்லி செஞ்சுக்கிட்டே இருக்கோம் அப்படின்ற அந்த குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த குழப்பத்துலேருந்து நம்ம வெளிவரதுக்கு மேபி நம்ம இந்த மாதிரி ரிவார்ட்லெஸ் ஹாபீஸ் பண்ணுறது இருக்குல்ல, இது வந்து ஏதோ ஒரு வகையில் நமக்கு உதவும் அப்படின்னு எனக்கு தோணுது. ரிஷி அப்படின்னு ஒரு ஓவியர் எனக்கு தெரியும். அவரை பற்றியே நம்ம நிறைய பேசலை. இன்றைக்கி வந்து அவர் ஓவியம் வரைகிறதுல ஒரு டெக்னிக் வச்சுருக்காரு. எப்படின்னா, எந்த பிளானும் இல்லாமல் பிளாங்காக ஒரு பேப்பரை வரைய ஆரம்பிக்கிறாரு. மைண்டில் வந்து ஆழ் மனசுலேருந்து அவருக்கான ஓவியம் வந்து உருவாகுது. ஒரு அப்ட்ராக்டான ஒரு ஓவியம் உருவாகுது. ஆனால் அது ஒரு மேஜிக்காக இருக்குது. அப்படி நம்ம எப்போ ஏதாவது செய்கிறோமா அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிக்கலாம். ஸோ இந்த ரிவார்ட்லெஸ் ஹாபி அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப முக்கியம். ஏதோ ஒன்று டெய்லியும் செய்யுங்க, இல்லை வாரத்துக்கு ஒரு நாள் செய்யுங்க, ரெண்டு நாள் செய்யுங்க. சும்மா அது வந்து எந்த வகையிலும் உங்களுக்கு பயனற்றதாக இருக்கலாம். ஏன்னா எல்லா செயலும் பயனுள்ள செயலாக இருக்கணும் அப்படின்னு நமக்கு திரும்ப திரும்ப போதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. எந்த செஞ்சாலும் அதுக்கு வந்து ஒரு காரணம் இருக்கணும், ஒரு காரியம் இருக்கணும், அதுக்கு ஒரு ஒரு பலன் இருக்கணும் அப்படின்னு. அப்படிலாம் இல்லை, பலனற்ற செயல்கள் தான் பல நேரங்களில் நமக்கு வந்து அந்த மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக, மன திருப்தியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ இந்த ஸ்பாட்டிஃபை பாட்காஸ்ட் மாதிரி தான் எனக்கு வந்து இது பலனற்ற ஒன்றா இருக்கலாம். ஆனால் நான் அந்த முதல் எபிசோடில் பேசியிருப்பேன் ஒரு பூனைக்குட்டிக்கு வாசிக்கிற சிறுவனை பற்றி. எனக்கு அது ஒரு பயங்கர மன மன மகிழ்ச்சியை கொடுக்குது. நான் என்னுடைய பூனைக்குட்டிகளை கண்டுபிடிச்சிட்டேன், அவங்களுக்கு நான் டெய்லியும் வாசிக்கிறேன், அவங்க கேட்குறாங்க, அவங்க என்ஜாய் பண்ணுறாங்க, I am so happy. எனக்கு அது ரொம்ப மனசு திருப்தி கொடுக்குது. ஏன்னா நேற்று நம்ம யூடியூப் சேனலில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு எப்படி வேகமாக வந்துட்ட மாதிரி இருக்குது, ஒன்றுமே செய்யாத மாதிரி இருக்குதுன்னு நிறைய பேர் இப்போ ஃபீல் பண்ணிட்டுருக்கோம் இல்லையா. அப்போது அதை பற்றி ஒரு வீடியோ போட்டப்போ அதை பா அதை பார்த்துட்டு அது ஒருத்தர் வந்து ஒரு கமெண்ட் போட்டிருந்தார், நான் ரொம்ப ம ம மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தேன், உங்கள் வீடியோ பார்க்கவும் எனக்கு கொஞ்சம் ரிலீவ்டாக இருக்குது அப்படின்னு.
ஏன்னா அதனால எனக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னா, I feel very happy, yes I did something good அப்படிங்கிறது. நம்ம ஸ்பாட்டிஃபை நேற்று போட்டிருந்த அந்த பாட்காஸ்ட் கேட்டுட்டும் நிறைய பேர் பேசினாங்க, ஆமாம் நீங்கள் சொன்னது கரெக்டு, நம்ம ஓய்வுக்கு முக்கியத்துவமே கொடுக்கறது இல்லை, ஓவிய ஓய் ஓய்வை வந்து ரொம்ப குற்ற உணர்ச்சியோடு அணுகுறோம் அப்படின்னு. இது மாதிரியான ஒரு சந்தோஷம் பணத்தால் கொடுக்க முடியாது. வி அப்போ நம்ம வந்து நம்ம ஆன்மாவுக்கு பிடிச்ச ஒரு செயலை தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது அது அது நம்மளை நம்மளையும் ரொம்ப உயிர்ப்போட வச்சுருக்கோம். நம்ம தொடர்ச்சியாக இன்னும் நிறைய இயங்குறதுக்கான மோட்டிவேஷன் அது கொடுக்கும். ஸோ இந்த ரிவார்ட்லெஸ் ஹேபிட்ஸ் ஆர் ஹாபீஸை வந்து நம்ம எல்லாருமே வளர்த்துக்கணும். நீங்கள் கண்டுபிடிங்க உங்களுக்கு எது அந்த ஹாபி அப்படிங்கிறத. அது நிச்சயமாக உங்களோட லைஃபையே மாற்றக்கூடியதாக மாறலாம். ஏன்னா நான் ரைட்டிங்கே அப்படி தான் ஸ்டார்ட் பண்ணேன். நான் எழுத ஆரம்பித்தப்போ எனக்கு தெரியாது அது என்னை எங்கே கூட்டிகிட்டு போகும் அப்படின்னு. நான் வந்து ஒரு பயங்கர ஒரு ட்ராமாவில் இருந்தப்போ தான் எழுத ஆரம்பித்தேன். எழுத ஆரம்பித்து அதுக்கப்புறம் அதுதான் என்னை வந்து அதுலேருந்து மீட்டுச்சு. அதுலேருந்து என்னை வெளியே கொண்டு வந்ததோடு மட்டும் இல்லாமல் என் லைஃபுக்கு ஒரு அடையாளத்தை அதுதான் கொடுத்தது, நான் ஒரு ரைட்டர் அப்படின்னு. ஸோ அன்றைக்கி எழுத ஆரம்பித்தப்போ எனக்கு தெரியாது அதில் எந்த ரிவார்டும் அன்றைக்கி எனக்கு கிடைக்கல. அதிகபட்சமாக கமெண்ட்ஸில் வந்து நல்லா எழுதியிருக்கேன்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான். பட் அது வந்து எனக்கு ஒரு கரியரை உருவாக்கி தந்துச்சு. இன்றைக்கி நிறைய ம நண்பர்கள் அதுதான் கொடுத்தது, ஒரு லைஃப் அது மாற்றி கொடுத்துருக்கு. So rewardless hobbies can change your whole life அப்படிங்கிறத வந்து நீங்கள் எல்லாருமே நம்பலாம். அதெல்லாம் தாண்டி மன திருப்திக்காக தினமும் ஒரு விஷயத்தை செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும், நல்ல ஃபீலாக இருக்கும். We feel very good about our selves. அது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த சண்டே என்ஜாய் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சதை செய்யுங்க, எந்த குற்ற உணர்ச்சி இல்லாமல் ஓய்வெடுங்க, ஹாப்பியாக இருங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். லைஃப்பில் ஹாப்பியாக இருக்கிறது தான் ரொம்ப முக்கியம். Sunday is happy day. So நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம பாட்காஸ்ட்டை வந்து தொடர்ச்சியாக கேளுங்க. உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம ஃபேஸ்புக்கில் வந்து கமெண்ட்டில் எவ்வளோ வேணாலும் திட்டலாம், நம்மளை வந்து பாராட்டலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். I'm I'm open for everything. And ஏற்கனவே கமெண்ட்ஸ் பண்ணுறவங்க, ஏற்கனவே நம்மளை திட்டுறவங்க எல்லாருக்கும் என்னுடைய ரொம்ப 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 நன்றி. நாளைக்கு மறுபடியும் காலையில் எட்டு மணிக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை பை.